ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, பெரியவா திருப்பாதம் சரணம். இதை செய்யறதுக்கே உங்களுக்கு முருகனோட பரிபூரணமான அருள் இருக்கக்கூடிய முருக பக்தர்களால் தான் இதை செய்ய முடியும். முருகனை முழு மனசாக நம்பி 16 நாள் இந்த வழிபாட்டை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மோசமான விதி எது இருந்தாலும் அதை உடனே மாற்றி நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ வேண்டுனதை வேண்டுன மாதிரியே முருகன் கொடுப்பார். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வாரியர் சாமி உங்களுக்கு தெரியும், முருகனோட தீவிரமான பக்தர். அவர் முருகனை பற்றி சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார், உங்களுக்கு வந்து முருகனை எப்படி வழி பண்ணணும்னு தெரியலையா, உங்களுக்கு வந்து வழிபாடுக்கு மந்திரம் தெரியல, சாமி கும்பிட தெரியல, எனக்கு அதுக்கெல்லாம் நேரமே இல்லை அப்படின்னா கூட ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கிறப்ப உங்களை மனசார நீங்கள் வந்து முருகா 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 அப்படின்னு சொல்லி முருகான்னு கூப்பிட்டாலே நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவான். அந்த அளவுக்கு முருகன் வந்து பக்தர்களை தேடி ஓடி வரக்கூடிய ஒரு கடவுள்னு சொல்லுவார். நான் கூட சில பதிவுகள் முருகனை பற்றி சொல்லும்போது சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, நல்லிய கோடர் அப்படின்னு சொல்லி ஒரு அரசர் இருப்பார். அவர் வந்து ரொம்ப சிற்றரசு. அது அந்த அரசு மேலே பல்லவ மன்னன் வந்து படையெடுப்பான். பல்லவ அரசு எவ்வளோ பெருசுன்னு தெரியும் இல்லையா, அவங்கக்கிட்ட இல்லாத படையா அவ்வளோ இது. என்ன அப்படின்னா, நல்லிய கோடர் வந்து சின்ன சின்ன போர்லலாம் நிறைய ஜெயிச்சிருப்பார், எந்த தோல்வியும் இல்லாமல் இருக்கும். சின்ன வயசுலேருந்தே ஒரு தீவிரமான முருக பக்தர். இந்த மாதிரி பல்லவ மன்னன் படையெடுத்து வர போகிறான் அப்படின்றது ரொம்ப மனசுடைஞ்சி போய் முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவார். முருகா, இது என்ன சோதனை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சரணடைவார். நைட்டு முருகன் கனவுல வந்து அவர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் ஒரு பொய்கையில் இருந்து தாமரை மொட்டுக்கள், மலராத பூ இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பறித்து ஒன்று ஒன்றா அப்படி வீசி காட்டுவார். இது கண் முழிச்சு பார்த்ததும் இவருக்கு ஒரு வியப்பாக இருக்கும். ஏன் முருகன் நம்மளை கூப்பிட்டு போய் இப்படி காமிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காமிச்ச அந்த இடத்துக்கு இவர் போவார். போய் பார்த்தா அங்கே ஒரு பொய்கை உண்மையிலே இருக்கும். அந்த பொய்கையில் அதே மாதிரி அன்னைக்கு மலராத மொட்டு நிறைய இருக்கும். இவர் முருகனை நினச்சிக்கிட்டு அந்த பொய்கையில் இறங்கி எல்லா மொட்டையும் பறிச்சிடுவார். பறிச்சுட்டு இப்போ போர்க்களத்துக்கு வருவார். பொதுவாக போர்க்களத்துக்கு வர அரசர்கள்லாம் எப்படி வருவாங்க, வில்லு அம்பு பெரிய பெரிய ஆயுதம்லாம் கொண்டு வருவாங்க. ஆனால் இவர் வந்து எதுவுமே எடுத்துகிட்டு வராமல் தாமரை மொட்டை எடுத்துகிட்டு வரதை பார்த்து எதிரி படை சிரிக்கும், யாரா இவன் பைத்தியக்காரனாக இருப்பான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் அதெல்லாம் வந்து நினைக்க மாட்டார். உடனே அவர் என்ன பண்ணுவார்னா, தேரில் ஏறிக்கிட்டு முருகன் வந்து செஞ்சு காமிச்ச மாதிரியே என்ன சொல்லுவார் அப்படின்னா, வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லி ஒரு மொட்டை எடுத்து வீசுவார். அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மொட்டு வேல் கம்பாக மாறி போய்கிட்டு இருக்கும்போதே 1 2ஆகும், 2 4ஆகும், 4 8 16 32ன்னு அப்படியே பெருகிக்கிட்டே போகும். பெருகிக்கிட்டே போய் படை மேலே விழும். இவங்களாம் மிரண்டு போயிடுவாங்க, அவன் என்னத்தை வீசுனா எப்படி இத்தனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி. அடுத்து இன்னொரு மொட்டை எடுத்து அதே மாதிரி வீசுவார். இப்படி ஒரு ஒரு மொட்டா வீச வீச அந்த படை வந்து பல்லவ மன்னனோட படையே புறமுதுகு காட்டி ஓட வச்சிருப்பார். அவருக்கு வாழ்நாள் ஃபுல்லாக சொன்ன மந்திரம் என்னென்னா, வேலும் மயிலும் துணை. எனக்கு வந்து கஷ்டம்னா வேல் இருக்குது, மயில் இருக்குது, அது ரெண்டும் எனக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னா, முருகன் வேற இல்லை, வேல் வேற இல்லை. அதனால் இந்த வேல் வழிபாடு, முருகன் வழிபாடு எல்லாமே நம்ம முன்னோர்கள் வந்து முன்னாடியிலேருந்தே வச்சுருக்கிறாங்க. இது மாதிரி நம்ம கஷ்டம் எப்படி இருந்தாலும் அதை உடனே தீர்க்கக்கூடிய ஒரு மந்திரம் சம்மந்தப்பட்ட பதிவு தான் இதுவும் கூட. இந்த மந்திரத்தை வந்து நான் படித்த ஒரு பதிவு அப்படியே உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு அம்மா வந்து தம் பையன் வேலை பார்க்குற இடத்துல ஆக்சிடெண்ட் ஆகிடுது. ஆக்சிடெண்ட்னா ரொம்ப மோசமான அடி. டாக்டர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிழைக்கிறதுக்கு 1% கூட வாய்ப்பில்லை, ரொம்ப கம்மி, இதுக்கு மேலே எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்போ இவங்க வந்து இந்த வழிபாடு பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு இந்த வழிபாடை பண்ணுறாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, எந்த பையன் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னாங்களோ அந்த பையன் வந்து தெய்வ தினமாக பிழைச்சிட்றான். பொழைச்சாலும் எழுந்து நடக்க முடியாது, கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட்டு தான், படுத்த படுக்கையாக தான் இருக்க முடியும், எழுந்து நடக்க முடியாது. ஆனால் இவங்க மனம் தளரவே இல்லை. இந்த மந்திரம்தான் அவன் உயிரை காப்பாத்துச்சு, இந்த முருக மந்திரம் தான் அவனை எழுந்து நடக்க வைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுறாங்க. இப்போ அந்த பையன் நல்லா எழுந்துச்சு நடக்கிறான், வேலைக்கு போகிறான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. அது மாதிரி இது நடக்காதுங்க, இது வந்து பண்ணவே முடியாது, இது வந்து கஷ்டம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயத்த கூட ரொம்ப சர்வசாதாரணமாக பண்ணக்கூடியது. எப்படி பண்ணணும்? பொதுவாக இந்த வழிபாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா 48 நாள். ஏன் 48 நாள் அப்படின்னா ஒவ்வொருத்தரோட கர்ம பலன்படி ஒவ்வொருத்தருக்கும் சித்திக்கிறதுக்கு நேரமாகும். இதுக்கு அதிகப்படியான நேரம் வந்து 90 நாள் வச்சுருப்பாங்க பொதுவாக மந்திரத்துக்கு சொல்கிறேன். அதில் சில மந்திரங்கள் 48 நாள் வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து நம்மளோட பலனை வந்து கிடைக்கிறதுக்கு தாமதமாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. இது இன்னும் புரிஞ்சிக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நாம் அந்த மந்திரத்தில் கரை கண்டவங்களாக இருக்கணும். அதாவது அந்த மந்திரம் நம்ம உடம்பு ஃபுல்லாக பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம அதில் வந்து மெருகேற்றி இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதோட உண்மையான நோக்கம். நம்ம ஆனால் என்ன பண்ணுவோம், ஒரு வரியில் கொடுத்துருப்போம். இவ்வளோ ஏன் ஒரு வரி, ஒரே வார்த்தையான ராமநாமம் இது சொல்லுங்கள் சரியாயிடும்னு சொன்னதுக்கு கூட நிறைய முயற்சி பண்ணுவோம், எங்களால் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா, இந்த மந்திரத்தையே நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி பிரச்சனையை சொல்கிறவங்களுக்குலாம் சொல்லுவேன், இதெல்லாம் நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்ட்டு. நிறைய பேர் முயற்சி பண்ணி எங்களால் வந்து 2-3 நாளைக்கு மேலே சொல்ல முடியல அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எதை ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னாலும் அதை செய்வதற்கு கூட அவனோட அருள் வேணும். டக்குன்னு எல்லாரையும் எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னா கூட அதுக்கு கூட அந்த கடவுளோட அருள் வேணும். அதுக்காக தான் சொல்கிறேன். நான் சொல்லி ஒரு பெரிய பெரிய பிரச்சனைக்கெல்லாம் சொன்னேன், அவங்களால முயற்சி பண்ண முடியல அப்படின்னு சொல்லி. ஒரு சகோதரி மட்டும் சொன்னாங்க, என்னால் வந்து ஃபஸ்ட் டைம் முயற்சி பண்ண இடையில தடையாகி போச்சு. ஆனால் ரெண்டாவது முறை சொன்னேன், நான் என்ன வேண்டுதலுக்கு சொன்னனோ அது வந்து 100% எனக்கு கிடச்சிது. ஏன்னா நம்பிக்கையோட திரும்பவும் முயற்சி பண்ணணும், பண்ணால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. நானே இதை சில இதுக்கெலாம் முயற்சி பண்ணியிருக்கிறேன். நான் இதை வந்து ஒரு நாள் கொஞ்சம் நீண்ட பதிவாக கொடுக்குறேன். ஏன்னா இப்போ என்ன அப்படின்னா மந்திரத்தையும் அந்த வழிபாட்டையும் சொல்லிடுறேன். என்ன பண்ணணும் அப்படின்னா, இது முழுக்க முழுக்க முருக மந்திரம் அப்படிங்கிறதுனால ஒரு கார்த்திகை இல்லைன்னா பூசம் விசாகம் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வரப்ப சஷ்டி இது வர்றப்ப தொடங்கிறது நல்லது. ஒரு வேளை அப்படி முடியல உங்களால் அப்படின்னா உங்களுக்கு ஆறாவதாக வர நட்சத்திரம் எதுன்னு பாருங்கள். உங்களோட ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 6, 15, 24ன்னு வர நட்சத்திரத்தை எடுத்து அந்த நட்சத்திரம் அன்னைக்கு இதை தொடங்குங்க. இதை தொடங்குறதுக்கு முன்னாடியுமே விநாயகரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த வேண்டுதல் எனக்கு நடக்கணும், இந்த மந்திரம் தடை இல்லாமல் நான் சொல்லி என்ன பலனை நான் எதிர்பார்க்குறேனோ அது எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி விநாயகர் கோயில் இருந்தால் கோவிலுக்கு போங்க. இல்லைனா வீட்டிலேயே விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஒரு தேங்காயை, செதறு தேங்காயாக வீட்டில் தாராளமாக வீட்டுக்கு வெளியில் செதறு தேங்காய் போடலாம். முடியலன்னா கோயிலுக்கு போய் போடுங்க. போட்டுட்டு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தடை வராது. சரிங்களா? எப்படி படிக்கணும்? காலையில், மத்தியானம், சாயந்தரம் எப்போ வேணால் படிக்கலாம். முறையாக படிக்கணும்னா அவருக்கு வந்து அழகாக வந்து ஒரு அலங்காரம், பூவு, பொட்டு இதெல்லாம் வச்சுட்டு ஒரு தீபம் போட்டு அவர் முன்னாடி உட்காந்து, அவருன்னு சொல்கிறது நான் முருகனை சொல்கிறேன், உட்காந்து இதை படிக்கலாம். இது என்ன மந்திரம்? நான் இவ்வளோ நேரம் சொன்னது வேல்மாறல் தான். இருங்க, பயந்துடாதீங்க. ஏன்னா வேல்மாறல் வந்து 64 பாட்டு என்னமோ இருக்கும். அவ்வளோத்தையும் படிக்க முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. அவ்வளோத்தையும் படிக்கிறது நல்லது. அது வந்து தமிழ் தான், எல்லாம் படிக்கலாம். படிக்க முடியாதவங்களுக்கு நான் ஒரு சின்ன சுருக்கம் கொடுக்குறேன், அதை எப்படி படிக்கணும்ன்ட்டு. படிக்க முடியாதவங்களுக்கு தான். இப்போ உங்களுக்கு வந்து இந்த உலகத்தில் இருக்க அத்தனை சந்தோஷத்தையும் அடையிறதுக்கு வழி இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. பக்கத்திலே நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம், ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு நாள் அதை என்ஜாய் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லோரும் எதை செலக்ட் பண்ணுவீங்க? எப்படியாவது அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அத்தனை சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே போல் தான் இந்த மந்திரத்தை முழுசாக படிச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமான வாழ்க்கையாகவும் கேட்டது கிடைக்கக்கூடிய வாழ்க்கையாகவும் அமையும். இல்லை அப்படின்னா முடியாதவங்க இந்த சுருக்கத்தை படிக்கலாம். இந்த சுருக்கத்தை படித்தா உடனே கிடைக்காதா சார் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதை முழுசாக படிக்கும்போது நமக்கு வந்து எண்ணிலடங்காத பலன் கிடைக்கும். சுருக்கத்தை படிக்கிறவங்கள முடியாதவங்களுக்கு எல்லா விதிக்கும் ஒரு விலக்கு இருக்கும். அந்த மாதிரி முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு விதி விலக்கு. அப்படி தான் இதை மட்டும் படித்தா கிடைக்காதுன்னு எந்த அர்த்தமும் கிடையாது. உங்களுக்கு நேரம் இருந்து ஆனால் நீங்கள் படிக்காமல் இந்த சுருக்கத்தை படிக்கிறீங்க அப்படிங்கிறது அவ்வளோவா வேண்டான்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அப்படி சொல்லக்கூடாதுன்னு எங்கே யாரையும் சொல்லலை. சரி, வேல்மாறல் எப்படி படிக்கணும்? வேல்மாறல் மொத்தம் 64 பாட்டு இருக்கும். இந்த 64 பாட்டு இங்கே டிஸ்பிளேல கொடுக்க முடியாது, கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கமெண்ட்லேயோ இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயோ கொடுக்க பார்க்குறேன். அதுவுமே வேர்ட்ஸ் அதிகமாக இருக்குன்னு சில பாட்டெல்லாம் ஃபுல்லாக கொடுக்க முடியல, எடுத்துக்க மாட்டேங்குது. இப்போ வேல்மாறல் முழுசாக படித்தா என்ன பலன் கிடைக்குமோ அதுக்கு வந்து முதல் பாட்டாக ஒரு காப்பு மாதிரி இருக்கும். 12 முறை படிக்க சொல்லியிருப்பாங்க இந்த பாட்டை. இதை படித்தாலே போதும், இதுவே உங்களுக்கு வேல்மாறல் முழுசாக படித்த பலன் கிடைக்கும். நீங்கள் விடாமல் தொடர்ந்து 16 நாள் 12 முறை, 16 நாள் தினமும் 12 முறை படிக்கணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுக வேலே. இவ்வளோதான் அந்த பாட்டு. இதை 12 முறை தினமும் படிக்கணும். முழு நம்பிக்கையோடு படிங்க. 16 நாள் நினச்சது நினச்ச மாதிரி கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.